உலகம் முழுவதும் இன்றைய தினம் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு முக்கியமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ் இப்போது சற்று முன்னர் அவர் பூமியில் தரை இறங்கியிருக்கிறார் என்பது முக்கியமான விடயம். ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அவர் வந்திருக்கின்ற செய்தி என பல முக்கியமான தகவல்கள் பத்திரிகையில் வந்திருக்கின்றன. அது குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸினுடைய இந்த பூமிக்கான வருகை தொடர்பான விடயம் குறித்து நாங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் ஜூன் மாதம் ஒரு விண்வெளி ஆய்வுக்காக சுனிதா வில்லியம்ஸ் தலைமையிலான குழுவினர் சென்றிருந்தார்கள் விண்வெளிக்கு. எனவே அவருடைய பயணித்த விண்வெளி ஓடத்தில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக பலமுறை அதனை திருத்தி அதனை மீண்டும் அவர்களை அந்த வீரர்களை அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அது சாத்தியப்படவில்லை. எனவே அவ்வாறு இருக்க தொடர்ச்சியாக அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்பது மாத காலமாக அவர்கள் விண்வெளியில் தங்கியிருந்தார்கள். எனவே அது தொடர்பான நேரடி காட்சிகளை இப்போது கண்டு கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் தங்கியிருந்தவர்களை மீண்டும் மீட்டு வருவதற்கான நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. எனவே ஸ்பேஸ் எக்ஸினுடைய டிராகன் என்று சொல்லப்படுகின்ற விண்ணோடம் அனுப்பப்பட்டது நேற்று முன்தினம். எனவே அந்த விண்ணோடத்திலூடாக இந்த அங்கு சிக்கியிருந்த கிட்டத்தட்ட ஒன்பது வீரர்கள் இவ்வாறு பூமிக்கு திரும்புகிறார்கள். கிட்டத்தட்ட ப பதினேழு மணித்தியாலங்கள் இந்த பயணத்தின் பிறகு அவர்கள் பூமிக்கு வந்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே அவர்கள் பூமிக்கு வருவதற்கான ஏற்பாடுகளை நாசா மேற்கொண்டிருந்தது. எனவே அவர்களுடைய அந்த ஒன்பது மாத காலமானது ஒன்பது மாத காலமானது அவர்களுக்கு மிகவும் பரிச்சயம் இல்லாத, குறிப்பாக அவர்கள் எட்டு நாட்களில் மீண்டும் திரும்புவதற்கான ஒரு திட்டத்தோடு தான் அங்கு சென்றிருந்தார்கள். ஆனால் ஒன்பது மாதங்கள் அவர்கள் அங்கு தங்கியிருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், உணவு உள்ளிட்ட பொருட்கள் எல்லாம் மே வேறு ஒரு விண்கலத்தின் ஊடாக அனுப்பி வைக்கப்பட்டது. எனவே அவ்வாறு இருந்தாலும் அவர்கள் ஒன்பது மாத காலம் அங்கு தங்கியிருந்த விவகாரம் மிக முகம் மிக பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. விண்வெளி விண்வெளியில் தங்கியிருக்கின்ற போது அவர்களுடைய செயற்பாடுகள் மற்றும் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாற்றம் பெறும். எனவே அவர்கள் இப்போது விண்வெளியிலிருந்து பூமிக்கு பாதுகாப்பாக கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் கொண்டு வரப்பட்டதன் பின்னர் அவர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய சவால்கள் தொடர்பில் இப்போது விஞ்ஞானிகள், விண்வெளி ஆய்வாளர்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் இந்த வந்த பிறகு அவர்களுடைய உடல்நிலை பச்சை பிஞ்சு குழந்தைகளை போன்றுதான் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. காரணம், அவர்கள் அங்கு நடமாற்றமில்லை, அதே போல ஆக்சிஜன் அவர்கள் குழாயினூடாக சுவாசிக்க வேண்டும். எனவே அவர்கள் மிதந்து கொண்டிருந்தார்கள். எனவே தசைகள் நரம்புகள் எல்லாம் சுருங்கி போயிருக்கும். எனவே அவர்கள் இந்த பூமியில் தரங்கிறங்கியவுடன் நடப்பதற்கு கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாதம் காலங்களுக்கு மேல் எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இடுப்பு தசைகள் உள்ளிட்டவை எல்லாம் செயலிழந்து காணப்படும். எனவே அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாதங்கள் முதல் ஒரு வருடம் வரையான காலப்பகுதி வரை இந்த பூமியில் நடந்து திரிவது, வாழ்வதற்கு, சாதாரணமாக உண்பதற்கான விடயங்கள் எல்லாம் அவர்களுக்கு தாமதமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கு இந்த பூமிக்கு வந்தவுடன் குமட்டல், வாந்தி, தலைவலி, உடல் வலி, நடக்க முடியாமல் போதல் ஆகிய பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்பதாக விண்வெளி ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். இவ்வாறு இருப்பினும் இப்போது இந்திய பின்புலத்தை கொண்ட, இந்திய பாரம்பரியத்தை கொண்ட சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட அந்த விண்வெளி வீரர்கள் இப்போது பாதுகாப்பாக பூமிக்கு வந்திருக்கிறார்கள் என்ற விடயம்தான் இங்கே காலையில் நாங்கள் சந்தோஷமாக கூற வேண்டிய தகவலாக இருக்கிறது.